கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைய மறுமையின் சிந்தனையில் பொறுமையை கடைபிடித்து சொர்க்கவாதியான பெண்மணி அதாவு பின் அபிராபாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவதாவது: ஒருமுறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் சொர்க்கவாசிகளில் ஒரு பெண்ணை உங்களுக்கு காட்டட்டுமா என்று கேட்டார்கள். நான் சரி காட்டுங்கள் என்று சொன்னேன். அவர்கள், இதோ இந்த கருப்பு நிற பெண்மணிதான் அவர். இவர் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் வலிப்பு நோயால் பாதிக்கப்படுகின்றேன். அப்பொழுது என் உடலில் இருந்து ஆடை விலகி உடல் திறந்து கொள்கிறது. அதனால் எனக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நினைத்தால் பொறுமையாக இருக்கலாம், இதற்கு பதிலாக உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். நீ விரும்பினால் உனக்கு குணமளிக்கும்படி அல்லாஹ்விடம் நான் வேண்டுகிறேன் என்று சொன்னார்கள். இப்பெண்மணி, நான் பொறுமையாகவே இருந்து விடுகின்றேன். அதனால் வலிப்பு வரும்போது ஆடை விலகி என் உடல் திறந்து கொள்கிறது. அப்படி திறக்காமல் இருக்க அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பெண்ணுக்காக துஆ செய்தார்கள்.
الله أكبر. الله أكبر.